இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து Revit architecture சம்பந்தமான டைமென்ஷன் எப்படி முழு எந்த ப்ராஜெக்ட்டுக்கும் easy ஆக பண்ணுறதுன்றதை பார்க்க போகிறோம். ஏதாவது ஒரு ஃப்ளோர் பிளான் போங்க. நான் லெவல் 2க்கு போகிறேன். இதில் வந்து இப்போ உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும், நீங்கள் beginner ஆக இருந்திருந்தால் டைமென்ஷன் லைன் டைமென்ஷன் போனீங்கன்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வால் சென்டர் லைன், அடுத்தது இதில் வந்து சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம் wall face, centre of core face. அதே மாதிரி பிக்கில் வந்து எந்த வால்னு ஒன்று இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்கன்னா இண்டிவிஜுவல் ரெஃபரன்ஸ் இருக்குது. இதுதான் வளமையாக நீங்கள் செஞ்சுருப்பீங்க. இப்படி கிளிக் பண்ணி செகண்ட் கிளிக் கொடுத்து தேவையான ஆப்ஷனை நீங்கள் எடுத்திருப்பீங்க. இதை விட்டுட்டு நம்ம ஒவ்வொரு இந்த வால் சம்பந்தமான சகல அளவுகளும் நம்மளுக்கு முழுசாக தேவைன்னு சொன்னால் என்ன மாதிரி அதை செட் பண்ணுறேன்னு பார்க்கணும். அதுக்கு நீங்கள் டைமென்ஷன் போயிட்டு இது சென்ட்ரல் லைனில் சென்ட்ரல் இருக்கட்டும். இந்த பிக்குன்றதை என்டையர் வால்ஸு கிளிக் பண்ணிவிட்டு ஆப்ஷனை கொடுத்துட்டு இந்த சென்டர்னு கொடுத்துட்டு ஓப்பனிங்கில் வச்சு இந்த செலக்ட் ரெஃபரன்ஸ்க்கு இதை சேஞ்ச் பண்ணிவிட்டு ஆட்டோ டைமென்ஷன் ஆப்ஷனில் ஃபஸ்ட்டுக்கு சென்டரை வச்சு கொடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃபர்ஸ்ட் வாலுக்கு மட்டும் கொடுக்குறோம். கொடுத்தேன்னு சொன்னால் இங்கே என்ன வருதுன்னு பாருங்க. இங்கே வால் வந்து இந்த தூண்டுற எச்சுக்கும் இந்த தூண்டுற எச்சுக்கும் இருக்குது. நம்ம எங்கே ஓப்பனிங் இருக்குதோ, இது விண்டோ வென்டிலேஷனுக்காக ஓப்பனிங், அதில் சென்டர்லேருந்து இதில் தூண்டுற எச்சுக்கு 5 அடியும் அடுத்தது இது 10 அடியும் எடுத்துருக்கு. அதே மாதிரி அடுத்த கேட்டகரியை பார்ப்போம். அதே போல் கிளிக் பண்ணிவிட்டு என்டையர் வால் தான் ஆப்ஷன் வைத்துட்டு ஓப்பனிங் சம்பந்தமான இதை தான் பார்க்குறோம். அடுத்தது வித்தை கொடுப்போம். வித்தை கொடுத்துட்டு ஓகே பண்ணிவிட்டு அதே போல் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னா இப்போ செக் பண்ணி பாருங்க, அதே இதுதான் 3 டைமென்ஷன் வந்துருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸ் விண்டோட வித்தையும் எடுத்திருக்கு. அது ஒரு ஆப்ஷன் தெளிவாக வழங்கியிருக்கும். நெக்ஸ்ட்டு இன்னும் ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்க. ஆப்ஷன் போயிட்டு இன்டர்செக்டிங் வால்ஸ் கிளிக் பண்ணிட்டு ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்துட்டு இப்போ அதே வாலை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் பாருங்க இங்கே டைமென்ஷனு எல்லா வாலும் அந்த வாலில் எங்கே வந்து டீயில் சந்திக்குதோ அதில் உள்ள சகல பிரிவையும் பிரிச்சு டைமென்ஷனை தந்திருக்கு. இது வந்து எப்போ யூஸ்ஃபுல்னா ஒரு இந்த ட்ராயிங் ஆர்கிடெக்சரல் ட்ராயிங்கை நீங்கள் கிளைண்ட்டுக்கு சப்மிட் பண்ணும்போது வெரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த ஆப்ஷனை பார்ப்போம். அதே போலுக்கு எந்த ப்ராஜெக்ட்லாம் இருக்கட்டும், ஆப்ஷன் போயிட்டு இன்டர்செக்டிங் கிரீட்டால் கிரீட் லைன் கொடுத்துருந்தா கிரீட் எல்லாமே கவர் பண்ணி வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், இவ்விடத்துல ஒரு கிரீட் லைன் இருக்குது வின்றது. அதையும் வந்து இந்த ஓப்பனிங் எண்டிலிருந்து இந்த கிரீட் வரையும் எல்லாமே ஒவ்வொரு டைமென்ஷனாக ஆல் என்டையர் ப்ராஜெக்டில் உள்ள டைமென்ஷனை தரும். இது ஈஸியான மெத்தட் வந்து நீங்கள் போய் செக் பண்ணி கொள்ளுங்க. இப்போ சம்டைம் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லாங் வால் ஒன்று எடுத்து நான் கிளிக் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த வாலை கிளிக் பண்ணுவோம். இதில் வந்து ஒவ்வொன்றா செஞ்சு கொண்டு இருக்கிறத விட நீங்கள் போயிட்டு கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டுக்கு இதை மாற்றணும். இண்டிவிஜுவல் டிஃப்ரென்ஸில் இருந்து என்டையர் வால் எடுக்கணும். எடுத்துகிட்டு நீங்கள் இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணீங்கன்னு சொன்னால் சகல டீட்டெயில்ஸுமே இங்கே விசிபிள் ஆகும். நீங்கள் பாருங்கள், சென்டர் லைன்லேருந்து எத்தனை இன்ச்சில் இருக்குது, அதே மாதிரி டோர் ஓப்பனிங், இந்த ஓப்பனிங், அதே மாதிரி இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் வால் ஓப்பனிங் எல்லாமே கிளியராக வந்து மெஷர் பண்ணப்படும். இந்த விஷயம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருந்தாலும் தெரியாவிட்டாலும் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் வந்து Revit architecture சம்மந்தமாக ட்வின் மோஷன், மற்றது ஸ்டார்ட் ப்ரோ, அந்த ரோட்டோகட் சம்மந்தமான அப்டேட் வீடியோ ஒவ்வொரு நாளும் அப்டேட் பண்ணப்படும். தொடர்ந்து அடுத்த லெசனில் சந்திப்போம்.